வேதாகமத்தின் அடிப்படையில் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய தொழில் எல்லாவற்றிலேயும் ஒரு வளர்ச்சியை பார்ப்பதற்காக 15 விதிகளை நாம் படிக்க போகிறோம். எத்தனை பேர் கடவுள் எனக்குன்று ஒரு ஆற்றலையும் திறமையும் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்புறீங்க? இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எவ்வளவு கொடுத்திருக்கிறாரு, இது வரைக்கும் நீங்க பயன்படுத்துனீங்களே, இவ்வளவு தான் உங்க ஆற்றலா, இல்ல இன்னும் உள்ள நிறைய இருக்கா? இந்த பொட்டன்ஷியல்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, இது வரைக்கும் நம்ம வெளிப்படுத்தின ஆற்றல், இது வரைக்கும் நாம வெளிப்படுத்தாத ஆற்றல்கள். ஆற்றல்கள் தான் செல்வமாக மாறுகிறது. காசு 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 தாங்க. இல்ல இல்ல, காசு எப்படி காசா எப்படி வருதுன்னா, இந்த ஆற்றல்கள் அதுதான் எதுவா மாறுது, பணமா மாறுது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றலை நீங்க எப்படி அன்லாக் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 6 விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் இன்னைக்கு. First, you have potential. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்குள்ளே ஒரு ஆற்றலை தேவன் வைத்திருக்கிறார். உங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்கிற லோ இமேஜஸ். சில பேர் பாத்தீங்கன்னா, அவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா ஐயா, டாட்டா பாத்தீங்கன்னா ஐயா, அம்பானி பாத்தீங்கன்னா ஐயா அப்படின்னு இவன் போனி ஆயிட்டு இருப்பான். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்கள் பார்வைக்கு நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள்? That will decide your future. So number 2, how to unlock your potentials. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஆற்றல்கள் உண்டு. யாருக்கெல்லாம் இருந்தது? Joseph, Daniel, David. மூணாவது, உங்கள் ஆற்றல்களை அடையாளம் காணுங்கள். சிலது வெளியில வந்திருக்குது, சிலது வெளியில வரல. ஆண்டவரோடு சேர்ந்து அதை கண்டுபிடிக்கணும். எப்படி இது செய்யறது நடைமுறையில? நம்பர் 4, ரெண்டு வார்த்தை சேர்த்தே சொல்றேன், பண்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள். இதுதான் எனது திறமை, ஆற்றல் கடவுள் எனக்கு கொடுத்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் டெவலப் பண்ணுங்க, அதுல மாஸ்டர் ஆயிடுங்க. ஏன் பொட்டென்ஷியலை மக்கள் லாக் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல தேவனை பற்றிய ஒரு அறியாமை. உங்க பொட்டென்ஷியலை லாக் பண்ற இன்னொரு மேட்டர் இருக்குதுன்னா சோம்பேறித்தனங்கள். வேதாகமம் ஒரு நாளும் சோம்பேறித்தனத்தை ஆதரிக்கவே இல்லை. ஒரு நாள்லாம் இதை நான் பைபிள படிச்சுட்டு எவ்வளவு அநியாயமான வார்த்தை எல்லாம் பைபிள்ல இருக்குன்னு நினைச்சேன் நான். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். வழக்கமா நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லாதவனுக்கு கொடு. தனக்கு கொடுக்கப்பட்டதை பயன்படுத்துகிறவன் எவனோ அவன் கையில இன்னும் கொடு அப்படிங்கிறார் கடவுள்.